வணக்கம், இது தமிழ் குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் ஃபர்ஸ்ட் லைன் மீடியாவின் முதன்மை ஆசிரியர், மூத்த பத்திரிகையாளர் ஐயா முனைவர் உமாபதி அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் வளவன்.
சார், உங்களுடைய பத்திரிகையாளர் அனுபவத்தில் பல போர் அறிவிக்கப்பட்டதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ ஒரு அதிபர் போர் அறிவிச்சிருக்காரு.
ஈத்தர போகிறோம்
அதாவது நேரடியாக சீமான் அவர்கள் விஜய்க்கு எதிரான போர்னே சொல்லி அறிவிச்சிட்டாப்புல. லட்சிய கூட்டத்துக்கும் ரசிகர் கூட்டத்துக்குமான போர், இனிமே விடமாட்டேன் தம்பி, சித்தப்பா பையன் பெரியப்பா பையன் பார்த்து இவ்வளோ நாள் விட்டுட்டேன், இனிமே ஏறி அடிப்பேன் அப்படின்னு அறிவிச்சிருக்காரு. எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, இடையில வந்து திமுகவில் போய் இது பண்ணுறதுக்கும் திமுக முதலமைச்சரை வந்து அஸ்கா போடுவதற்காக தான் போனார். அதாவது அண்ணன் தம்பி பிரிஞ்சு ஒரே மாமன்னா செத்து போனால் அவங்க வீட்டுக்குள்ள நீ கே போகணும். இப்போ ஒருத்தர் இறந்துட்டார், அவர் வீட்டில் போய் துக்கம் விசாரிப்பீங்களா? அவங்க சித்தப்பா மகன் வீட்டில் போய் விசாரிப்பீங்களா? இல்லை மாமா மகன் வீட்டில் போய் விசாரிப்பீங்களா?
உடம்பு
ஏன் அவங்க வீட்டில் யாருமே இல்லையா? அவர் அனாதையாக இருந்து இறந்துட்டாரா? ஒருத்தர் இறந்துட்டாருன்னா கூட சித்தப்பா வீடு பெரியப்பா வீடுன்னு. அவருக்கு ஒரு மகன் இருக்கார், மிகப்பெரிய தொழிலதிபராக இருக்கார், மருமகள் இருக்காங்க, பேரம்பேத்தி இருக்கு.
இருக்கு.
விக்ரமுக்கு இப்போ விக்ரம்கிட்ட போய் கேட்டிருந்தா கூட நடிகன்ற வகையிலையும், ஏன்னா சம்மந்திக்கு அப்பான்ற வ வகையில் கேட்டிருந்தாலும் அந்த பிளட்டில் ஒரு லைன் இருக்குது, ஏன் ஒரு உறவு இருக்குது.
சம்மந்திக்கு அப்பா, ஆ அந்த குடும்பத்துக்குள்ள வந்துடும் ஃபர்ஸ்ட் ஃபேமிலியே.
விக்ரம்கிட்ட கூட போய் பா போட்டிருக்கலாம். இல்லை விக்ரம் பையன் இருக்கான், துரு விக்ரம், துரு விக்ரம்கிட்ட கூட போய் எப்படிப்பா தாத்தா செத்துட்டாரு என்னப்பான்னு கேட்டிருந்துருக்கலாம்.
ம் துருவிக்ரம்
இது முறை, புரியுதா உங்களுக்கு?
ம்
ஏன்னா அவர் அவருடைய பேரனை தான் வந்து யார் கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்காங்க? நடிகர் விக்ரமுடைய பொண்ணுக்கு கொடுத்துருக்காங்க.
பொண்ணு கொடுத்துருக்காங்க.
ஆனால் அந்த பிளட் ரிலேஷனில் அப்படி வருது. நீ விக்ரம் வீட்டுக்கு போய் கூட அதை கேட்டிருக்கலாம். இல்லை குரு விக்ரம் எங்கேயாவது பார்த்து கூட ஏதாவது ஹோட்டலில் சந்திச்சு கூட, தம்பி வாங்க அவங்ககிட்ட வந்து இது கேட்கணும், உங்கள் தாத்தா தாத்தாக்கு தாத்தா துத்த துக்கம் விசாரிக்கணும்னு போயிருந்தா பரவாயில்ல.
துக்கம் சரி.
எதுக்கு மு க ஸ்டாலின் அவர்களோட வீட்டுக்கு போகிற? முதலமைச்சர் வீட்டுக்கு எதுக்கு போன நீ? கழுவி கழுவி ஊற்றி விட்டு உங்களுக்கெல்லாம் வெக்க மான ரோசம் சூடு சொரணெல்லாம் இருக்கா இல்லையா? ஏன்னா எதுக்கு போகிற? நேற்று வரைக்கும் கழுவி ஊற்றி விட்டு அங்கே போய் உட்காந்து நீ நினச்சிக்கிட்டு உட்காந்துருக்க. யாரையும் எவனே கூப்பிட்டு போயிருக்க, இது போனவன் போனவன் வந்தவன்லாம் கூப்பிட்டு போய் கேட்கும்போதே அதிலே தெரியுது பயந்துட்ட, ஏதோ இது காரியம் சாதிக்கிறதுக்காக அங்கே போயிருக்க அப்படின்றது தெரியுது. இந்த மானங்கட்ட பொழப்பு தேவையா? தொடர்ந்து இதே போன்று மானங்கட்ட பொழப்பு பொழைக்கிறதுக்கு பேசாமல் இருக்கலாமே. அதுக்கப்புறம் வரலாறு தெரியாமல் கேவலமாக எதையாவது பேசணுன்ற வாய் இருக்குன்றதுக்காக எது வேணாலும் பேசுவீங்களான்ற மாதிரி என்ன பண்ணுறாப்புல, ஏற்கனவே அண்ணாதுரை வந்து கதறி கதறி அழுதாங்க செத்தது.
காமராஜர் செத்ததுக்கு
அண்ணாதுரை செத்து ஆறு ஏழு வருஷம் கழிச்சு தான் காமராஜரே செத்துருக்கார், அஞ்சாறு வருஷம் கழிச்சு.
ம் கழிச்சு
என்ன சொல்கிறேன்னா, அப்போ எது வாய் இருக்குன்றதா எதை வேணாலும் பேசுவீங்களா?
இதில் வந்து கருத்து வேறு அவங்க கட்சியை சேர்ந்த சேனல்லேருந்து கேட்குறாங்க, நீ வேறு சேனல்லெல்லாம் பேட்டி கொடுக்குறீங்க, நாங்கள் சில பேட்டி, அது ஏன் இதுக்கு முதல்ல என்னன்னு பதில் சொல்லியா, வீடியோ இருக்குது, இந்த சொல்கிற ஆறு வருஷம் கழிச்சு செத்துருக்காரு, என்ன புண்ணாக்குக்கு வந்து இந்த மாதிரி சொல்லி இதெல்லாம் முட்டாள்தனமாக இல்லையா?
ஏதாவது ஆதாரம் இருந்தால் கொடுங்க.
கூடு
காமராஜர் இறப்புக்கு வந்து அண்ணா கண்ணீர் விட்டு அழுதுத
விட்டாருன்னு சொல்லி ஏதாவது ஃபோட்டோ இருக்கா? இல்லை செத்து போனதில் அதாவது ஒருத்தர் செத்து போய் ஆறு வருஷம் கழிச்சு ஒருத்தர் சாயிறாரு, இவர் சாவுக்கு அவர் அழுதார், அண்ணா சாவுக்கு கதறி கதறி அழுதாருனாலும் பரவாயில்ல, ஏற்றுக்கலாம், நடந்திருக்கு அது.
அவர் வந்தார். காமராஜர் அழுதாருன்னா கூட ம்
செத்து போன அண்ணாதுரை வந்து காமராஜருக்கு அழுதார் அப்படின்னா என்ன, சரி வாய் தவறி சொல்லி தொலைஞ்சிருச்சா, சரி முதவின்னு விட்டுறலாம்.
ம்
இப்போ பார்த்தா இப்போ அடுத்த கதை எது
அவர் அது முதலமைச்சர் வீட்டுக்கு போயிட்டு வந்தனால வெளியே வந்து அண்ணாவை பற்றி ஏதாவது சொல்லணும்னு சொல்லியிருக்காரு.
சொல்லணும்னு வா வடையை சுட்டது அது.
அதுக்குன்னு இப்போ
அதுக்கப்புறம் இப்போ வந்து என்னமோ ஒன்று சொல்லியிருக்காப்லையே,
யாரு அப்துல் கலாம் இன்னைக்கு ராக்கெட் விட்டாருன்னா எப்படி பெருந்தலைவர் எங்க ஐயா காமராஜர் கட்டின ஸ்கூல்ல படிச்சு
ஆ காமராஜரை பற்றிய கட்டு காமராஜர் செஞ்சிருக்காரு தமிழர்களுக்காக, அவர் ஒரு கல்வி த ஒரு மகானாக இருந்து எல்லாம் செஞ்சுருக்காரு, அது வேற விஷயம். இவங்க காமராஜரை ரோட்டில் எடுத்து அடி வாங்க இது பண்ண விட்டுருவாங்க போல. கட்டுக்கதைகளை அவுத்து விட்டு வாய்க்கு வந்ததெல்லாம் காமராஜர் செஞ்சதா சொல்லி காமராஜர்கிட்ட இவர் என்ஜினியராக வேலை பார்த்தாரு நகராட்சியில் குடியாத்தத்துலன்னு இருக்காங்க. யார் அது ஒரு குரூப், யார் காமராஜர், அப்துல் கலாம்.
அப்துல் கலாம்.
ஆனால் அப்துல் கலாம் வந்து ஃபிசிக்ஸ் முடித்த ஒரு சயின்டிஸ்ட்டு, குடியாத்தத்தில் எதுக்குடா கார்பரேஷனில் வேலை பார்க்குற, நகராட்சியில் வேலை பார்க்குறான்னு ஒரு முட்டாள்தனமாக இல்லை. இப்படி கட்டு கதைகளை அவுத்து விடுறது
இப்ப இவர் சொல்றாரு அப்துல் கலாம் எப்படி உருவானாரு, காமராஜர் கட்டின ஸ்கூல்ல படிச்சது அப்துல் கலாம்.
முட்டா. இது என்ன அசிங்கமாக நம்ம உயரமாக இருக்குது.
இருபத்தி மூணு வயசு.
ஸ்குவாட்ஸ் ஹை ஸ்கூல்னு ராம்நாட்டில் இருக்குது.
ம்
அது வந்து எப்படின்னா திருச்சியில் சென்ட் ஜோசப்பு, மதுரையில் அமெரிக்கன் காலேஜு.
ம்
அப்போல்லாம் கோயம்புத்தூர் வளராத காலம். அப்போ பெரிய ஊர் எதுனா சென்னைக்கு அடுத்து மதுரை தான். ஏன்னா ஸோ அங்கே வந்து அமெரிக்கன் காலேஜ் இருந்தது, செயின்ட் ஜோசப் காலேஜ் இருந்தது. அதே மாதிரி பெண்களுக்கு வந்து Fatima college, Lady Doak college, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த காலத்தில் பிரிட்டிஷ்காரன் காலத்துலேருந்து வந்த தொடர்ச்சி இது.
lady talk.
சரியா? ஸ்குவாட்ஸ் ஹை ஸ்கூலு பிரிட்டிஷ்காரன் கட்டினது. எங்கள் அப்பா அங்கே தான் படித்தார் ஸ்கூல், ஸ்குவாட்ஸ் ஹை ஸ்கூல்னு சொல்லி.
ம் ஓகே.
அங்கே அவர் இப்போ இருந்திருந்தாருன்னா அவருக்கு தொண்ணூறு வயசு இருக்கும், என்ன தொண்ணூறு வயசுக்கு மேலே இருக்கும். அப்துல் கலாம் அவர்களும் அந்த ஸ்கூலில் தான் படித்த அதே ஒரு காலகட்டம் தான் அவர். அது வந்து ஸ்காட்ஸ் ஹை ஸ்கூல் வந்து பிரிட்டிஷ்காரன் கட்டினது, அரசு பள்ளி அது.
இல்லை, நீங்கள் ஸ்கூலுக்குள்ளே போறீங்க, எங்கே படிச்சார் என்ன ஏதுன்னு. காமராஜர் சிஎம் ஆகும்போது அப்துல் கலாமுக்கு இருபத்தி மூணு வயசு. இருபத்தி மூணு வயசுல யார் ஸ்கூலுக்கு போவாங்கிற கேள்வி இருக்குல்ல.
இல்லை, அதை தான் மடத்தனமாக வாயில் வந்த பழைய மாதிரி நினச்சிட்டேன்.
இல்லை அதுக்கு மேலே.
வாயில் சொல்கிறதெல்லாம் முட்டா பையில அவன் கூட இருக்க நம்புவான், அது மாதிரி ஊரே நம்புன்னு.
ம்
இப்போல்லாம் அப்படி இல்லை. இதெல்லாம் நம்ம இதை உத்தரப்பிரதேசில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம்.
அடிச்சு ம்
ஒருத்தன் லண்டோனியா தூதர், லண்டன் கேள்விப்பட்டிருக்கோம், லண்டோனியா கேள்விப்பட்டிருக்கோமா அப்படின்னு ஒரு இதை அடித்து ஒரு கொடியை கட்டி தூதராக வாழ்ந்துருக்கேன். ஏழு நாட்டுக்கு தூதராக இருந்திருக்கேன்.
இந்த மாதிரி முட்டா பயலுக்கு தான் யூபியில் இருக்க மாதிரி தான் இதில் இருக்காங்கன்னு நினைக்கிறேன். இதில்
நாம் தமிழர் கட்சி இல்லைங்கிறீங்களா?
நாம் தமிழர் இருக்கவெல்லாம் யூபி கேட்டகரி.
ம் அடிச்சு கூகுள் பண்ண ஊபி வேற, ஊபி யூபி.
ஊபின்றது வேற, திமுக ஃபாலோவர்ஸ் ஊபி, இது வந்து யூபி அடிமுட்டா ஃபாலோவர்ஸ்.
ஏ
புரியுதா உங்களுக்கு?
ம்
இவங்க பூரா என்ன பண்ணுறாங்க, சொல்கிறது பூரா ஆணி இழிச்சிக்கிட்டு கை தட்டிக்கிட்டு ஆடி ஓட்டிக்கிட்டு இருக்கானுங்க. இவங்க என்னத்தை போய் சொல்கிறது?
இல்லை, இப்போ இந்த அறிவித்திருக்கக்கூடிய போரை நம்ம எப்படி பார்க்கணும்னா, விஜய் வந்தா நம்ம ஓட்டு போயிருங்கிற ஒரு இதுல அவர் அந்த ஒரு ஆற்றாமை இல்லையா?
அது எதனால எதிரிகளை நோக்கி தானே போர் தொடுப்பாங்க. தோர் நண்பனை நோக்கியோ சகோதரன் நோக்கி எதிரிகளை நோக்கி தான் தனக்கு எதிரியாக ஃபிக்ஸ் பண்ணிட்டு தான் அவர்களை நோக்கி போர் தொடுப்பாங்க. அப்போ விஜய் எதிரியாக நோக்கினா விஜயோட படை எப்படி படை தெரியுமா? இது தே குரங்கு படைனா அது தேவாங்கு படை. புரியுதா உங்களுக்கு? பேத்து எடுத்துட்டு கடிச்சு உதறி விட்டுரும், பிச்சு பீஸ் பீஸ் ஆகிரும். கையில் கிடச்ச பூமாலையை நாசப்படுத்துகிற மாதிரி விஜய்க்கே உயிருக்கு பாதுகாப்புலாம் மரத்துலேருந்துலாம் குதிக்கிறாங்க.
இவர் மரங்கள் மாநாடுன்னு மரத்தை கட்டி பிடிச்சா அதுக்கு மேலே ஃபாலோவர் விஜயோட விர்ச்சுவல் வாரியர்ஸ் ஏறினாங்கன்னா என்ன ஆகுறது?
இந்த ஃபாலோவர்ஸ் ஏறுறாங்க, ஏறி அடித்தாங்கன்னா சீமான் காலியாயிரும். விஜய் பா விஜய்க்கு உள்ள ஃபாலோவர்ஸுக்கும் சீமானுக்குள்ள ஃபாலோவர்ஸும் மோதுனா விஜய் ஃபாலோவர்ஸ் தான் ஜெயிப்பாங்க, தம்பிகள் தான் ஜெயிப்பாங்க.
ஐயோ. ம்
அவங்க வந்து மரண மாசு, அவங்க அடித்து லாஜிக்கே பார்க்க மாட்டாங்க. ஏன்னா இப்போ சீமான் வந்து எப்படின்னா காமராஜரும் அண்ணாவும் ஒரே காலத்தில்
ம் ஆமா,
வாழ்ந்தவங்க. ஆனால் இறப்புகள் முன்ன பின்ன இருக்கும்போதே சீமான் போய் சொல்கிறார். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா விஜயே வந்து அண்ணாதுரை அழுதாருன்றவாங்க. விஜய் கட்சி ஆரம்பிம்போதே அண்ணாதுரை அழுதாருன்னு இந்த மாதிரி ஆட்கள் தான் அவர் கூட இருக்காங்க.
யாரோ ஒரு சிலர்
காமராஜர் கூட விஜய்க்கு ஆசீர்வாதம் பண்ணிட்டு தான் செத்து போனாருன்னு.
டிவி டிபேட்ல ஒரு அரசியல் விமர்சகர் வலதுசாரி ஒருத்தர் வந்து அவர் அவர் ஒரு கேள்வி கேட்டார். எனக்கு இன்னமும் மண்டை காஞ்சி போச்சு. அது அதிமுக காரரை பத்தி கேட்கிறாரு. நீங்க அண்ணாவை என்னதான் கொள்கை தலைவராக வச்சாலும் உங்க கட்சியில கட்சி வரைக்கும் எம்ஜிஆர் கட்சியில அண்ணா சேரல இல்லைன்னு கேட்டாரு. அண்ணா கடைசி வரைக்கும் திமுக தானே இருந்தார், அண்ணா திமுக வந்தாருன்னு நான் இன்னும் யோசிக்கிறேன். ஆன் ஏர் டிபேட்ல ஒருத்தர் கேட்டார், ஒரு வலதுசாரி, எல்லாம் அப்படி எல்லாம் என்ன சொல்றீங்கிற மாதிரி பார்த்தீங்களா, நீங்க என்ன சொல்ற அப்படின்ன பிறகு அதுக்கப்புறம் அவருக்கு புரிய வச்சாங்க.
வலதுசாரினாலே கும்பிட்ட பயலுகன்னு தான் அர்த்தம். அந்த
அவர் செத்த பிறகு தான் கட்சி ஆரம்பிச்சு.
கட்சி ஆரம்பிச்சோன்னா அந்த கூமுட்டைங்களுக்கு அவங்க ஆகப்பெரும் கூவைங்க. பிஜேபிக்காரன்றவன் வந்து அறிவுக்கும் அவனுக்கும் சம்மந்தமே கிடையாது, அவனுடைய பிறப்புக்கும் அறிவுக்கும் சம்மந்தமே இருக்காது. இது வந்து சீமான் கூட இருப்பவர்கள் வந்து கூமுட்டைகளாக இருப்பான், பாதி அறிவு இருக்கும். இதுதான் சீமான்னு தெரியும், தமிழ்னு தெரியும், தமிழ் வரலாறுன்னு தெரியும். ஆனால் அந்த வரலாறு என்னன்னு தெரியாது. அது மேலே ஆசைப்பட்டு கற்றுக்கணும்னு வர்றவங்களை ஏமாத்துறது தான். தம்பிகள் நல்லவங்க தான், உணர்வு நல்ல உணர்வு, நல்ல ம மனிதர்கள், அப்பாவிகளாக தான் இருப்பாங்க.
உணர்வு நல்ல உணர்வு தான், வழிகாட்டுதல்கள்ங்கிறது தான்.
சரியில்லை பொய்யை சொல்கிற ஒருத்தனை தலைவராக தான் அவன் செஞ்ச தப்பு.
ஏன்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அவங்களுடைய செய்தி தொடர்பாளர் ஒருத்தர் கேட்டாரு, எங்க தளபதி ஃபுல் வேகத்துல இறங்கினார்னா திமுகவும் அதிமுகவும் கூட கூட்டணி வச்சு எங்க தலைவருக்கு எதிராக வருவாங்கன்னு ஒருத்தர் அபிஷியல் செய்தி தொடர்பாளரே பேசினாப்புல.
இல்லை அஃபிஷியல் செய்தி தொடர்பாக யார் அவங்களால இப்போ இப்போ இது புள்ள பிடிக்கிறவனை பிடிச்சிட்டு வர மாதிரி தானே, புரியுதா?
ம்
அந்த இது சத்யராஜ் வேலைக்கு ஆள் எடுப்பார்ல கிரிக்கெட் மேட்சுக்கு, உன் பேர் என்ன?
உன் பேர் என்ன? சங்கிலி. இனிமே நீ தான் கங்குலி.
ஆமாம் கங்குலி,
டிராவி டேவிட் இனிமே நீ தான் டிராவிடு.
டேவிட் டிராவிடன்ற மாதிரி தான் பிடிச்சிட்டு வந்திருக்காப்புல விஜய். நீ உன் பேர் என்ன? ஆதவன் இருப்பாப்புல. இனிமேல் நீ வந்து ஆதவன், என் கட்சியில் சேர்ந்துட்டீங்கன்னா ஆதவன் ஆயிடுவேன். அப்புறம் ஒரு தம்பி இன்கம் டேக்ஸ்லேருந்து பிடிச்சிட்டு வந்திருக்காங்க. அவர் பேர் என்னன்றது ஏதோ கொள்கை தலைவராக ஏதோ போட்டிருக்காங்க. இப்படி
கொள்கை கொள்கை பரப்புக்கு ஒரு பொதுச் செயலாளர், கொள்கை பரப்பு பொதுச் செயலாளர்
பொதுச் செயலாளர். அப்புறம் டேவிடுன்னு ஒரு தம்பி இருக்காப்லையா, ஏன்னா இந்த இது சர்வேலாம் எடுப்பாப்லையா, ஐயோ நம்ம ஜான், ஆ ஜான் ஆரோக்கியசாமிலாம் அங்கேருந்து தான் கூப்பிட்டு வந்திருக்காங்க.
இது ஜான் ஆரோக்கியசாமி. ஜான் ஆரோக்கியசாமி அன்புமணி முதலமைச்சர் ஆகிட்டு பவர் ஆகிறதுக்கு.
ஆமாம், நீ அன்புமணி இல்லை இன்னும் இருந்த ஆரோக்கியம் அப்படின்னு சொல்லி இங்கே கூப்பிட்டு வந்துட்டாங்க. கூப்பிட்டு வந்து ஏதோ பண்ணி பேரை மாற்றி ஈத்தி கட்சியை செட்டப் பண்ணி வச்சுருக்காங்க.
இது போக பட்டிமன்ற பேச்சாளராக இருந்த ஒருத்தர் ராஜ்மோகன் இருக்காரு.
ஆ அந்த தம்பி வேறு இருக்காப்புல. ஆமாம், ராஜ்மோகன்கிட்ட வந்து முன்னாடி முதல் நாள் எழுதி கொடுத்துட்டிங்கன்னா ரெடி பண்ணிட்டு வந்து பேசிடுவாப்புல. நம்ம இன்றைக்கி சீமான் சீமானா விஜயா இதுதான் டாபிக்ன்ட்டிங்கன்னா சீமான் ஆதரிச்சு கேட்பாப்புல. அப்பயே நம்ம விஜய் கட்சியில் தான் இருக்கோம், விஜய் ஆதரிச்சு பேசணுமா சீமான் ஆதரிச்சு பேசணும்? ஐயோ விஜயை தான் ஆதரிக்கணும், அப்புறம் விஜய்கிட்ட காசு வாங்கிட்டு சீமான்ட்டே ஆதரிப்பாங்க. இப்படிப்பட்ட ஆட்கள்லாம் கட்சியில் வச்சுருக்காங்க. பட்டிமன்றம் நடத்தலாம்.
அவர் இந்த
சீமான மக்களை ஏமாற்றி பிழைப்பது சீமானா விஜயா வைக்கலாம். இந்த மாதிரி பட்டிமன்ற தலைப்புகளை வச்சு நடத்தலாம்.
நடுவராக பழக்கருப்பையா கூட கூப்பிடலாம்.
ப பழகரப்பையாக இது தமிழ் குருவி இருக்குல்ல, தமிழ் குருவியை போடலாம்.
இல்லை தமிழ் அவரு கட்சியினுடைய பொதுக்குழுன்னு சொல்லி மண்டபத்தை எடுத்து அங்கேயே பட்டிமன்றம் தான் வைக்கிறாப்புல. அப்பதான்
அப்போ தானே கூட்டம் வரும். பொதுக்குழு அப்புறம் என்ன இவர் பே இதை கேட்குறக்கா வரும், பேச்சு வாயில் வடை சுடணும்.
கட்சி பேர்ல காமராஜர்னால ஏதாவது காமராஜருடைய வாழ்க்கையை பத்தி ஏதாவது ஒரு தலைப்பை வச்சுட்டு இந்த பக்கம் அஞ்சு பேர் இங்கிட்ட அஞ்சு பேர் அவரு அப்படின்னு உட்காந்து பொதுக்குழுவிலே பட்டிமன்றம் நடத்தக்கூடிய ஒரு சிறந்த நடுவராகவும் அவர் இருக்காருங்கிறதையும்
அவர் பட்டிமன்ற தலைவர் இருக்காரு. அதை தவிர அவருக்கு வேறு தொழில் தெரியாது இல்லைங்க, என்ன பண்ண முடியும்? சில பேருக்கு சில தொழில் தெரியும், சாக வரைக்கும் அதை வச்சு தான் பிழைக்கணும். அந்த மாதிரி அவருக்கு பல பல பழத்தை கூப்பிட்டாலும் பழமும் நல்லா பேசுவார், பழமும் வளைச்சி நீட்டி முழங்குவார்.
அவருக்கு இந்த சர்வே எடுக்கிறது அவரும்
அது விஜய் மேலே பழத்துக்கு ஒரு பெரிய இது இருக்கும் நடிச்சு அப்படின்ற சொ சொல்லியிருக்காரு.
ஒன்றா படத்தெல்லாம் நடிச்சிருக்காங்க. அந்த காலத்திலே அவர் என்கிட்ட கேட்டாரு அரசியலுக்கு வரலாமான்லாம் அவர் பேட்டி கொடுத்துருக்கு.
அந்த நே நிலையில் வந்து ஏதாவது அதுக்காகவே விஜய் நடிக்க வச்சுருப்பார்.
ம்
சும்மா கூப்பிட்டா வெளில போய் சொல்லிடுவாங்கன்னு சொல்லி ஒரு பேமெண்ட்டை கொடுத்து நீங்கள் தான் அப்பா கேரக்டர் சித்தப்பா கேரக்டரில் வர்றீங்க வில்லனுக்கு அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுட்டு அப்புறம் அரசியலில் சேரலாமான்னு
அந்த படத்துல தான் ஹீரோயினுக்கு கோமலவல்லின்னு பேர் வச்சு அதிமுக காரங்கெல்லாம் திட்டிகிட்டு இருந்தாங்க. அது அந்த சமயத்துல அந்த படத்துல தான் சிக்கினாங்க.
அந்த சமயத்தில் வந்து ஜெயலலிதா பேர் கோமலவல்லின்னு வச்சு இந்த மாதிரிலாம் வச்சதுனால தான் ஜெயலலிதா கூப்பிட்டு முட்டி போட வச்சிருச்சு. போய் நில்றா அந்த தம்பியை வெளியே வந்து ஒரு மணி நேரம் நிற்க விடு வெயிலன்னு இதெல்லாம் பண்ணுச்சு. ஸோ அந்த மாதிரி தான் போயிட்டுருக்கு.
சீமான் ஒரு கேள்வி விஜயை நோக்கி கேட்குற சார், அது ஒரு பட்ட ஒரு பக்கம் பார்த்தா பர்சனல் அட்டாக் மாதிரி இருக்கு. என்ன கட்சி ஆரம்பிச்சு இன்னும் ஒண்ணுமே பண்ணல, அதுக்குள்ள எக்ஸ் பிரிவு ஒய் பிரிவு ஜட்டு பிரிவு பாதுகாப்புன்னு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு உங்களையே பாதுகாக்கிறதுக்கு வெளியில இருந்து ஆள் வேணும்னா நீ எப்படி ஒரு தலைவன், மக்களை எப்படி பாதுகாப்ப அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருக்கு.
அப்போ இவர் கூட வரவெல்லாம் என்ன பக்கோடா போட வரான் நம்ம கூட, அடியாள் பவுன்சர்லாம் வச்சுட்டு வர வீடியோலாம் இருக்குது. நடுவில் வருவார், காரை வந்து டப்புன்னு ஒருத்தன் திறந்து விடுவான், ஒருத்தன் இப்படி பண்ணுவான், அந்தளவுக்கு பில்டப்பாக இருக்கும்.
போலீஸ் ஸ்டேஷனுக்கு அந்த கேஸுக்கு போனப்போ கூட புடை சூழ
பத்து புடைச்சூழ பத்து அடியாளோட போனேன், அப்புறம் உனக்கு எதுக்கு பாதுகாப்பு, நீ என்ன தலைவன் அப்படின்னு கேட்பாங்கல்ல. விஜய் தம்பிகள் கேட்பாங்களா? கேட்க மாட்டாங்க. ஏன்னா நீ எங்களை சொல்கிறியே, உன் தகுதி தராதரத்துக்கு எக்ஸ் ஒய் இசட் கொடுக்க மாட்டான், ஆனால் நீயே பவுன்சரை வச்சுட்டு சுற்றலை அப்படின்னு கேட்டால் என்ன பண்ண முடியும்? நம்ம சீமானை மதிக்கிறோம், அவரை நம்ம கேட்கல. தம்பிகள் கேட்பாங்கல்ல நாளைக்கு விஜயோட தம்பி, என் தலைவனை பற்றி பேசுகிறதுக்கு நீ யாரியா அப்படின்னு கேட்பான்ல.
ம்
ஸோ இது எல்லாம் இனி சண்டை இனிமேல் ஆரம்பிக்கும்.
கட்சி.
ஜாம்பிகள் இறங்கினாயின்னு வைங்க, நாசக்காடாக்கிறாங்க.
ம்
நீங்கள் வந்து ஈழத்தமிழரில் இன்றைய ஜென்ரேஷன் பூராமே விஜய் ஆதரவாளர்கள், அதை தெரிஞ்சுங்க.
ஆமா.
நீங்கள் யாழ்ப்பாணத்தில் போய் பார்த்தீங்கன்னா தெரியும் விஜய்க்கு அவ்வளோ மாசு இருக்கும்.
நாங்க ஐயோ, அப்ப சீமானுக்கான மெயின்லே மெயின் பாக்ஸே இப்ப
அதுதான் இப்போ பிரச்சனையே. அதான் சுவிட்ச் பாக்ஸில் கை வைக்கிறாப்புல, டிரான்ஸ்ஃபார்மர்லேயே வயரை பிடுங்கி விடுற அளவுக்கு போயிருக்காப்புல.
அண்ணன் இப்ப கொந்தளிக்கிறதுக்கான காரணம்
டிரான்ஸ்ஃபார்மர் ஒன்றதாக இருந்தாலும் அதுலேருந்து போகிற பவர் வயர் என்னோடதுன்றாப்புல விஜய். அப்படி இருக்கும்போது வயரை பிடுங்கினா டிரான்ஸ்ஃபார்மர் இருந்தா என்ன, இல்லைன்னா என்ன, அது பிரயோஜனமே இல்லையே.
அவருடைய தொண்டர்கள் இறங்கினாங்கன்னா அண்ணனுக்கு இவருக்கான அயலக
இப்போ என்னென்னா அங்கே வெளிநாட்டில் யாழ்ப்பாணத்தில், கிளிநொச்சியில், வ வன்னியில், கிழக்கு மாகாணத்தில், அப்புறம் இதில் நம்ம வந்து வ மன்னாரில், எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா பூரா விஜய் ரசிகர்கள்லாம் இருக்காங்க.
ம்
சீமானா யாருன்னு கேட்குறாங்க.
ம்
இப்போ வந்தாலும் ஏமாத்துக்காரன்றாங்க. அங்கே போய் கே நீங்கள் நேரில் கேட்டு பார்த்தீங்கன்னா தெரியும். அப்படி இருக்கும்போது இவருக்கு டென்ஷன் ஆகுது. இவ்வளோ நாள் இருபது வருஷமாக நம்ம பிரபாகரன் பேரை சொல்லி ஏமாற்றிக்கிட்டு இருந்தோம், இப்போ வந்து நமக்கே வெடி வைக்கிறாங்க. அப்படிங்கும்போது போர் தொடுத்துற வண்டி தான் தொடுத்து, நம்ம ஒரு அதிபர், அவர் ஒரு அதிபர், ரெண்டு பேரும் போர் தொடுத்து யார் ஜெயிக்கிறான்னு பாருங்க. அடி சாவடி வாங்குவாங்க. இப்போ வெளிநாட்டில் சீமானோட இது பூரா ஈழத்தமிழர்கிட்ட இதாகிடுச்சு. ஏன்னா இப்போ உள்ள டூ கே கிட்ஸு அங்கே இருப்பாங்கல்ல, இங்கே மட்டும் டூ கே கிட்ஸ் இல்லை, அங்கேயும் தானே இருக்காங்க உலகம் முழுக்க இருக்காங்க.
ம் உலகம் முழுக்க அடுத்த தலைமுறை அவங்க.
அவங்க பூரா விஜயை தான் பார்க்குறாங்க, புரியுதா?
ம்
அவங்க ஈழ போரையை மறந்துட்டு விஜய், அஜித் இப்படி தான் போகிறாங்க. அஜித் கூட அவங்களுக்கு பிடிக்காது, விஜய் தான் பிடிக்கும். அப்படி இருக்கும்போது சீமான் சுவிட்சிலே கை வைக்கிறாங்க.
இவர் மாயாண்டி குடும்பத்தார் நடிச்சாருன்னா அந்த படத்தெல்லாம் அவங்க பார்த்தாங்களா?
சீமான்
அப்ப ஸ்கூலுக்கு போயிட்டு இருந்திருப்பாங்க.
பார்த்தாங்களா இல்லையான்னு தெரியல. ஆமாம், அப்போ குழந்தையா இருந்திருப்பாங்க அவங்க. இப்போ வளர்ந்து வரும்போது விஜய் படம் தானே ஓடுது, இப்போ
இன்னைக்கும் ஓடுது இல்லை.
ஓடுது. அடுத்த படம் வேறு வரப்போகுது. இப்போ மாயாண்டி குடும்பத்தாருக்கு அப்புறம் இவர் படம் என்ன வந்துச்சு? ஒன்றும் வரல. அது கிழவிகள் ரசிக்கிற படம், கிராமத்தில் உள்ள கிழவிகள் பாரியா அந்த மாயாண்டி குடும்பத்தாரில் வந்த அந்த தம்பியா அப்படின்ற மாதிரி. அது பழைய கதையாயிடுச்சு.
ம்
இப்போ வந்து விஜய் ரசிகர்கள் எல்லாமே சீமானை ஒழிச்சு கட்டணும்னு முடிவு பண்ணுறாங்க. அப்போ தான் போர் தொடுக்கிறார். அப்போ விஜய் அடித்தா தான் யாருன்றது இப்போ உள்ள டூ கே கிட்ஸுக்கு தெரியும், அப்போ தான் நம்ம வளர முடியும் அப்படின்ற மாதிரி ஏட்டையா வந்து ஸ்டேஷனில் அடிக்காமல் மார்க்கெட்டுக்கு வச்சு அடிக்கணும்னு பார்க்குறாப்புல, கும்மணும்னு பார்க்குறாப்புல.
ம் மார்க்கெட்ல வச்சு நடுவில் வச்சு கும்மு கும்முன்னு கும்மி.
ஆனால் வந்து அந்த ஏட்டையாவுடைய கூட இருக்க எஸ்ஐ, அந்த எஸ்ஐ வந்து என்ன பண்ணுவான், ஸ்டேஷனில் வச்சு மூஞ்சி மாதிரி உடச்சிடுவான்ல. இந்த மாதிரி விஜய் ரசிகர்கள் போட்டு சாவடி அடித்து பொழக்க போகிறாங்க சீமானம்.
பாப்போம் சார், சோசியல் மீடியா முழுக்க அதுதான் ரெண்டு நாளாக பெரும் சண்டையாக போயிட்டு இருக்கு. தம்பி தங்கைகளா நண்பா நண்பீசா அப்படின்னுட்டு இவங்க அவரோட பழைய வீடியோ எடுத்து போட, இவங்க இவரோட பழைய வீடியோ எடுத்து போட, பெருஞ்சிக்கலாக போயிட்டு இருக்கு. இது எந்த அளவுக்கு போக போகுது, என்ன ஏதுங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். இது அடுத்த தலைமுறையை போய் கவர் பண்ணுறதுக்கான ஒரு யூகங்களில் யார் ஜெயிக்கிறான்னு பார்ப்போம். உங்கள் நேரத்துக்கு பொறுத்தளவுக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.